என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். சவுக்கு சங்கர் பிரச்சனை தமிழ்நாட்டில் நீதித்துறையில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சவுக்கு சங்கர் விவகாரம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு நீதியரசர் நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரை விடுதலை செய்யக்கூடாது, சவுக்கு சங்கருடைய குண்டா சட்டத்தை ரத்து செய்யக்கூடாது என்று இரண்டு அதிகாரமிக்க நபர்கள் வந்து என்னை சந்தித்தார்கள் என்று நீதியரசர் நீதிமன்றத்தில் பகிரங்கமாக அறிவிக்கிறார். என்றால் நீதியரசரையே அணுகுகின்ற அளவிற்கு அதிகாரமிக்க அந்த நபர்கள் எப்படி நீதியரசரை அணுக முடியும்? குற்றவாளிக்கு பணிந்து பேச வேண்டும் என்று, நீதியை தவறாக கூற வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற அளவிற்கு அதிகாரமிக்க நபர்கள் யார்? அந்த நபர்களை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டியது நீதித்துறையின் கடமை இல்லையா? இதை ஒரு நீதிபதி நீதிமன்றத்தில் அறிவித்தது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் அந்த நபர் யாரு என்பதை அடையாளம் காட்ட வேண்டிய கடமையும் நீதித்துறைக்கு இருக்கிறது என்பதை நாம் இங்கே பதிவு செய்கிறோம். அதே போல சவுக்கு சங்கரின் இந்த வழக்கு அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வராது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறிவிட்டது சவுக்கு சங்கரின் வழக்கு. சவுக்கு சங்கர் ஒரு குற்றவாளி, தவறான செய்திகளை சமூகத்தில் உழவ விட்டிருக்கிறான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் செய்த தவறுகள் என்னவோ அதற்கு தக்க அவனுக்கு தண்டனை கொடுப்பதுதான் நீதி. அவன் செய்த குற்றம் வேறு, அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனைகள் வேறாக இருப்பதால தான் அவனுடைய தாயார் வந்து ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யறாங்க. கருத்தை வந்துட்டு ஒரு வலை ஒளியில அவன் தவறாக பதிவு செய்யறான். அதற்கு எந்த பிரிவுகளில் அவன் மீது வழக்கு பதியப்பட வேண்டுமோ அந்த பிரிவுகளில் அவன் மீது வழக்கு பதிவு செய்தால் அது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் கள்ளச்சாராயம், மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, கற்பழிப்பு, காஞ்சா கடத்தல் போன்ற வழக்குகளுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனையை அந்த வழக்குகளுக்கும் சவுக் சங்கருக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட குற்றவாளிக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனையை சவுக் சங்கருக்கு கொடுத்ததாலதான் அவருடைய தாயார் நீதிமன்றத்தை அணுகுகிறார் ஆட்கொணர்வு மனு மூலமாக. இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது காவல்துறை. ஏன்னா அரசு கொடுக்கின்ற அழுத்தம், அந்த அழுத்தத்திற்காக பணிந்து செயல்படுகின்ற காவல்துறை, அதனால் காவல்துறை சவுக்கு மீது இப்படிப்பட்ட வழக்கை பதிகிறது. இது உண்மைதானே?
அரசு கொடுக்கின்ற அழுத்தம் அரசுக்கு பணிந்து காவல்துறை செயல்படுகிறது. அதே போல நிர்வாகத்தில் வலிமை மிக்க இரு நபர்கள் வந்துட்டு என்னை சந்தித்தார்கள் என்று நீதிபதி அவர்கள் கூறுகிறார் என்றால் சவுக்கு சங்கரை எந்த ஒரு காரணத்திற்காகவும் திட்டவட்டமாக வெளியே விடக்கூடாது. ஏன்னா அவனை உள்ள கொண்டு வரத்துக்கு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகின்ற அளவிற்கு, நிர்வாகத்துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் சொல்லுகின்ற அளவிற்கு தான் இப்பொழுது நீதிபதி கூறியிருக்கின்ற கருத்துக்கள் என்பது நமக்கு கூறுகிறது. சவுக்கு சங்கர் வந்து அரசு செய்கின்ற அநீதிகளை வெளிப்படையாக கூறினான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை மட்டும் அவன் சரியாக செய்திருந்தால் அவன் உண்மையிலேயே குற்றவாளி அல்ல. அரசு நிர்வாகம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு நிர்வாகம் எப்படி செயல்படுகிறதோ அதை விட நூறு மடங்கு தவறாக செயல்பட்டவன் சவுக்கு சங்கர். அரசு நிர்வாகம் என்ன செய்கிறது? பத்து விழுக்காடு மக்களுக்கு சாதகமாக செயல்பட்டு விட்டு தொண்ணூறு விழுக்காடு மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இது உண்மை இல்லையா? அதுதானே நிதர்சனம். அது திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் இதே தான் சவுக்கு சங்கரும் செய்தான். பத்து விழுக்காடு அரசு செய்கின்ற குற்றங்களை வெளிக்கொண்டு வந்தாலும் தொண்ணூறு விழுக்காடு இவனுக்கு சாதகமாக பல நிறுவனங்களை மிரட்டுவது, அந்த நிறுவனங்களை மிரட்டுவதற்காக கையூட்டு பெறுவது, கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த நிறுவனங்களின் உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து விடுவேன் என்று மிரட்டி அவரிடம் பணம் பறிப்பது, இப்படி பல தவறான செயல்களில் சவுக்கு ஈடுபட்டு இருக்கிறான் என்பதுதான் இப்பொழுது பேசப்படுகின்ற அத்தனை செய்திகளும் நமக்கு கூறுகிறது. இப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் மீது இப்பொழுது எட்டு வழக்குகள் இருக்கிறது. இந்த எட்டு வழக்குகளிலுமே இன்னும் அவனுக்கு பிணை கிடைக்கவில்லை. ஆனால் இவன் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டாஸ் வழக்கில் நேற்று ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சவுக்கு சங்கருடைய குண்டாசை ரத்து செய்யறன்னு சொல்லிட்டார். அதே போல பி பி பாலாஜி அவர்கள் சவுக்கு சங்கர் வழக்கில் தமிழக அரசு விளக்கம் அளிக்கணும்னு சொல்லிட்டார். இரண்டு தீர்ப்புகளும் மாறுபட்ட கருத்தாக இருக்கிறது. இவர் ரத்து செய்யறாரு குண்டாசை, அவர் வந்துட்டு அரசிடமிருந்து விளக்கம் கேட்கிறார். இப்படிப்பட்ட மாறுபட்ட தீர்ப்பால இந்த வழக்கு மூன்றாவது அமர்வுக்கு செல்லுகிறது. இந்த வழக்கு தனி நீதிபதி அமர்வுக்கு செல்லுகிறது. அந்த வழக்கு இன்றே விசாரிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எது நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சவுக்கு சங்கர் மீதான குண்டாசு வழக்கு ரத்து செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் ஒருவேளை சவுக்கு சங்கர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குண்டாசு வழக்குக்கான ஆதாரங்களை அரசு முறையாக சமர்ப்பிக்க வேண்டும். அதே போல பி பி பாலாஜி அவர்கள் கூறியிருக்கின்ற அந்த தீர்ப்பின்படி அரசாங்கம் முறையான விளக்கத்தை தர வேண்டும் என்று கோரியிருக்கிறார். அதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, எதன் அடிப்படையில் நீங்கள் இவர் மீது குண்டாசை சுமத்தினீர்கள் என்ற கேள்வி அங்கு எழுகிறது. அதற்கான விளக்கத்தை அரசு கொடுக்க வேண்டும் என்று நீதியரசர் பாலாஜி அவர்கள் கோரியிருக்கிறார். அதுவும் ஏற்புடையதுதான். காவல்துறையிடம் அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்தினால காவல்துறை அதிகாரிகள் எந்த வழக்கை ஒரு தனி மனிதன் மீது சுமத்தினாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நீதி அல்ல.
அதை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற உரிமை குடிமகனுக்கு உண்டு. அதைத்தான் நீதியரசர் பாலாஜி அவர்கள் கூறியிருக்கிறார். எந்த ஒரு குற்றவாளியும் தப்பிக்க கூடாது என்பது நீதி. ஆனால் எந்த ஒரு குற்றவாளியும் தவறாக தண்டிக்கப்படக்கூடாது என்பதும் நீதிதான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.